கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கிடைக்கும் என்றார் இயேசு, கேளுங்கள் கிடைக்கும் என்றார் என்ற இயேசு நாதரின் பாடலை பாடி வேலூரில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட நடிகர் மன்சூர் அலிகான்.
தேடுங்கள் கிடைக்கும் என்றார் இயேசு, தேடுங்கள் கிடைக்கும் என்றார். சவுண்டு சரியில்லை, இப்படி தேடினா ஓட்டு கிடைக்காது. ஸ்பீக்கரை நல்லா வை, இந்த ஊழியம் முடியட்டும், அப்புறம் அதுக்கு போட்டி ஊழியம் மாதிரி ஆயிடும். மக்கள் வெளியே வரையில பாடணும். மாட்டு தொழுவத்தினில் பிறந்தார் பரமபிதா. பெத்லகேம் நகரில் மாட்டு தொழுவத்தினில் பிறந்தார் பரமபிதா. சூசை கண்டு அன்னையின் மடியில் வளர்ந்தார் இயேசு பிதா. கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார் இயேசு, தேடுங்கள் கிடைக்கும் என்றார்.